நம்ம இன்றைக்கி வந்து நண்டு குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம் கழுவி, அதை வந்து எடுத்து போட்டுக்கிறோம். இதெல்லாம் நம்ம அரைக்க போகிறோம். இது வந்து வெள்ளைப்பூடு, இஞ்சி, சின்ன சீரகம் போடுறோம், மிளகு. இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கிறோம்.
ம்.
இன்றைக்கி நம்ம வந்து நண்டு குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து கடுகு போட்டிருக்கோம். இப்போ வந்து கடுகு வெடிச்சிருச்சு, வெங்காயம் போடுறோம். இப்போ வந்து கருவேப்பிலையை போடுறோம். இது நல்லா பொன்னிறமாக வெங்காயம் வேகணும்.
ம்.
இப்போ வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ வந்து தக்காளி போடுறோம். இப்போ வந்து மஞ்சள் பொடி போடுறோம். தேவைக்கு உப்பு போடுறோம், கரெக்டான அளவு கிடையாது. இது வந்து அரைச்சது இஞ்சி, வெள்ளைப்பூடு, வெங்காயம் எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம், சீரகம்லாம். இப்போ நம்ம வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம்.
மெதுவா பண்ணுங்கம்மா.
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நண்டை போடுவோம். கொதித்த பிறகு தான் நண்டு போடணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து மசாலையை வந்து கூட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் நண்டு கழுவுனதுனால லேட் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து குழம்பாவே தான் வைக்க போகிறோம்.
மெதுவாக பண்ணுங்கம்மா.
இது நல்லா கொதித்து வேகட்டும். குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம், தேங்காயை போட்டுருவோம். நம்ம குழம்பா வைக்கிறதுனால நம்ம வந்து தேங்காய் போடுறோம்.
ம்.
நல்லா நண்டு வெந்து வந்துருச்சு. குழம்பு நல்லா வற்றி நல்லா கெட்டியாக வந்துருச்சு. ரொம்பயும் கெட்டியாக வைக்கக்கூடாது, இந்தளவுக்கு தண்ணியாக இருக்கணும். இப்போ வந்து நம்ம மல்லிச்செடி போட்டு இறக்க வேண்டியதுதான். நமக்கு உடம்புக்கு சரியில்லை, சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த மாதிரி நண்டு குழம்போ இல்லை நண்டு குழம்பு இதெல்லாம் நண்டு கிரேவி, நண்டு ரசம் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா நமக்கு சளி உடனே இறங்கிரும். நீங்களும் நண்டு கிடச்சிச்சின்னா அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.